கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாயின் வார்த்தைகள் சுருக்கமாக இருப்பது எப்பொழுதுமே வாழ்க்கைக்கும் சரி, நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் சரி, அது வேலியாக இருக்கும். மறந்துவிடக்கூடாது. வேதம் சொல்வதும் அதுதான். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. தன்னுடைய நாவை, உதடுகளை, வார்த்தைகளை அடக்கி காத்து கொள்ளுகிறவன் புத்திமானாக இருப்பான் என்று. அன்புக்குரியவர்களே, அதிகமாக பேச்சு வழக்கத்தை பிறரோடு கூட நாம் செயல்படுத்துகின்ற பொழுது அது அந்த நேரத்திற்கு ஒரு இனிமையை போல தோன்றினாலும் மிகுதியாக பேச்சு பழக்கங்களை கொடுக்க கொடுக்க ஒன்றில் நீங்கள் பாவத்தில் போய் விழுந்து விடுவீர்கள். இல்லையே நீங்கள் தேடி போகாமலேயே உங்கள் வார்த்தைகளினால் பிரச்சனைகள் உங்கள் வாசலை வந்து தட்ட வைக்கும் நிலைமைக்கு வார்த்தைகள் வழியை உருவாக்கி வைத்துவிடும். எனவே எப்பொழுதும் நண்பர்களோடு பேசினாலும் சரி, உறவுகளோடு பேசினாலும் சரி, எப்பேற்பட்ட மேலானவர்களோடு பேசினாலும் சரி, வார்த்தைகளை சுருக்கமாக பயன்படுத்தி கொள்வது அவசியம். அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றார்களே என்று சொல்லி எல்லாவற்றையும் கொட்டிவிட்டால் அந்த வார்த்தைகளை எடுத்து வைத்து நம்முடைய வாழ்வையே ரணகளமாக்கி விடுவார்கள் இக்காலத்து உறவுகள். எனவே தேவனும் என்ன சொல்லி இருக்கின்றார்? தேனானாலும் நீ அளவோடு சாப்பிடு, இல்லையில் வாந்தி பண்ணுவாய். ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, தேன் என்பது மருந்தென்று சொல்லப்பட்டாலும் அளவுக்கு மிஞ்சுகின்ற பொழுது அது நஞ்சாகவே மாறுகிறது. தேவைக்கு அதனை பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாக அமைகிறது. தேவன் கொடுத்த இந்த அவயங்களை நன்மைக்கு ஏதுவாக தேவைக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி பயன்படுத்தி கொண்டால் பிரச்சனைகளுக்கு நீங்களாக்கி அவர் நம்மை காத்து கொள்ளுவார். இல்லையே நான் அதிகமாக தான் பேசுவேன், என் அவர்களோடு பேசாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொல்லி வார்த்தைகளை வெள்ளம் போல் கொட்டிக்கொண்டே இருப்பீர்களே ஆயின் அந்த வார்த்தைகள் ஒரு நாள் உங்களை சிக்கலில் சிக்க வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதீர்கள். எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு வார்த்தைகளினால் பிரிவினையை சந்தித்தவர்கள் உண்டு, வார்த்தைகளினால் உடைந்து போனவர்கள் உண்டு, வார்த்தைகளினால் தன்னுடைய சரீரத்தை இழந்து போனவர்கள் உண்டு, வார்த்தையினால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் உண்டு. ஒரு மனிதனோடு கூட பேசுகின்ற பொழுது ஆசை வார்த்தைகளை சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு இனிமையாக இருக்கிறதே என்று சொல்லி இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை நம்பி தொலைத்து நிற்கின்றவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அன்பானவர்களே, மற்றவர்கள் அதிகமாக உங்களிடத்தில் பேசவும் இடம் கொடாதிருங்கள். நீங்களும் பிறரிடத்திலே அதிகமாக பேசுவதற்கான காரியங்களை ஏற்படுத்தி கொள்ளாதிருங்கள். குடும்பத்தின் ரகசியங்களையும் மற்றவர்களிடத்திலே சொல்வதற்கு இடம் கொடாதிருங்கள். நீங்கள் அதிகமாக பேச வேண்டும் என்று விரும்பினால் தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபம் பண்ணுங்க. தேவனுடைய வசனங்களை தியானித்து அதற்கு இடம் கொடுங்க. குணசாலியான ஸ்திரீயினுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் ஞானம் உள்ள போதகமாக இருக்கும் என்று நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் ஞானம் நிறைந்ததாகவும் கவனம் உள்ளதாகவும் தேவனுடைய பார்வையில் அவைகள் விரும்பப்படத்தக்கவைகளாகவும் இருக்க வேண்டுமே தவிர, என்னால் எதை வேண்டுமானாலும் பேசலாம், எனக்கு தான் நாவு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு கண்டபடி பேசிக்கொண்டு பிரச்சனைகளை விலக்கி வாங்கிக் கொள்ளாத படிக்கும், பாவத்திலே சென்று உங்களுடைய வாழ்க்கை அழித்து கொள்ளாத படிக்கும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் வாயின் வார்த்தைகள் தாறுமாறாகவும் இருக்கக்கூடாது. மிதமிஞ்சி பேசுவதற்கும் எங்களுடைய வாயின் வார்த்தைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்க கூடாது. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதற்கும் அதே வேளையில் ஞானத்தோடு கூட பிறர் மத்தியிலே பேசுவதற்கும் எங்களுடைய பேச்சுகள் உம்மிடத்திலே அப்பா நாங்கள் அதிகமான நேரத்தை கொடுப்பதற்கும் தேவன் எங்களுக்கு கிருபை தாருங்க. ஏசப்பா, எங்க வாயின் வார்த்தைகளினால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகாத படிக்கும், எந்த ஒரு பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்ளாத படிக்கும் ஞானத்தோடு வாழ்வதற்கு ஞானமுள்ள உதடுகளை தந்தருளும். கர்த்தர் நீர் உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்தி செல்லும். எங்களுடைய வாயின் வார்த்தைகள் உம் சமூகத்திலே பிரியமாக இருப்பதற்கும் கர்த்தர் உதவி செய்யும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.